Welcome viewers, நம்ம பார்த்துருக்க அருமையான மூணு bedroom apartment flat for rent ஈரோடுங்க. இது ஈரோடுக்கு நியர் கலெக்டரேட் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் அந்த வீடு வீடு அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங்கோடு இருக்குது, லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் ரெண்ட்டுக்கு இருக்குங்க. இது ஈரோடு கலெக்டரேட் நியராக பார்த்துட்ருக்கோம். ஹால் பார்த்துக்கோம். ஹால் ஒரு பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா ஒரு பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன், கிச்சனில் சர்வீஸ் ஏரியாவும் ஸ்டோர் ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. நல்ல லொக்கேஷனில் ஒரு த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் வந்து ப்ரைம் ஏரியாவில் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்து ஒரு பூஜை ரூம் உள்ளுக்குள்ள கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது மாஸ்டர் வீடு வந்து பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. Attach western toilet dressing room மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் மூணு பெட்ரூமுக்கும் வந்து உங்களுக்கு பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்ல வென்டிலேஷனோட சூப்பரான அருமையான ஒரு மூணு பெட்ரூம் ரெண்ட்டுக்கு இருக்குங்க. ஈரோட்டில் வாடகைக்கு வந்து மூணு பெட்ரூம் வீடு ரெடியாக இருக்குங்க. இது செகண்ட் ஃப்ளோரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கோம். காமன் டாய்லெட் பார்த்துருக்கோம். மற்ற ரெண்டு பெட்ரூமுக்கும் காமன் டாய்லெட் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட வாடகை வந்து இப்போ இருபதாயிரம் ரூபாய், மெயின்டெனன்ஸ் வந்து எழுநூற்றம்பது ரூபாயும், அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதத்து வாடகை அட்வான்ஸ் எதிர்பார்க்குறாங்க.